உடல் ஆரோக்கியம். இரண்டு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளின் உணவு பட்டியலில் இருக்க வேண்டிய மிக முக்கிய உணவுகளை இங்கே பட்டியல் இட்டிருக்கிறோம். படித்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உட்கொள்ளும் உணவில் இவையெல்லாம் இருக்கிறதா என்பதை பரிசோதித்து கொள்ளுங்கள். வாழைப்பழங்கள் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் இதய ஆரோக்கியத்திற்கு அவசியமானவை. தசை வலிமைக்கு தேவையான சத்துக்கள் வாழைப்பழங்களில் காணப்படுகின்றன. இந்த நன்மை பயக்கும் பழத்தை தானியங்கள் மற்றும் பிற உணவுகளில் இணைத்து சாப்பிடலாம். கேரட் கேரட் விட்டமின் ஏ நிறைந்தது. இது எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. கீரை மற்றும் பிற காய்கறிகளிலும் விட்டமின் ஏ அதிகமாக உள்ளது. இரும்பு சத்தானது இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபினுக்கு சக்தி அளிக்க உதவுகிறது. இரத்த சோகையை தடுக்கிறது. சிட்ரஸ் பழங்கள் எலுமிச்சை மற்றும் ஆரஞ்சு ஆகியவை விட்டமின் சி உள்ளடக்கத்திற்கு புகழ் பெற்றவை. விட்டமின் சி குறைபாடு ஸ்கர்வி போன்ற கடுமையான நோய்களுக்கு வழிவகுக்கும். ஈறுகள் மற்றும் இரத்த நாளங்களை வலுப்படுத்தவும் உதவும். உடல் ஆரோக்கியம்.